Bro படம் வேற மாதிரி. ஸோ
அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் அன்னைக்கு எப்படி ஒரு விறுவிறுப்பு இருந்ததோ, ஒரு ஆர்வம் இருந்ததோ, அதே எனர்ஜி ஒன்றும் குறையல. சூப்பர் ஜி. 2018இல் பார்த்த மாதிரி அதே கூஸ் பம்போடு இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வடசென்னை 2 எப்போ வரும்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே வேறு லெவல். அன்னைக்கு ரிலீஸ் ஆன படம் அன்னைக்கு எப்படி ஒரு விறுவிறுப்பு இருந்ததோ, ஒரு ஆர்வம் இருந்ததோ, அதே எனர்ஜி ஒன்றும் குறையல. வேறு லெவலில் இருக்குது. சீக்கிரமாக வடசென்னை 2 வரணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அதேமாதிரி அசுரனும் ரீ ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா அதுவும் வேறு லெவல் படம், அதுவும் ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். உண்மையிலே தனுஷ் ரசிகருக்கு இந்த வருஷம் ரொம்ப அருமையான ட்ரீட்டாக இருந்தது. அவரோட பர்த்டே அவருக்கு மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
செம்ம செம்ம எக்ஸ்பீரியன்ஸ்ண்ணா. சூப்பர். ஹாப்பி பர்த்டே தனுஷ்ண்ணா.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ, பயங்கரமாக இருந்துச்சு. பர்த்டே ட்ரீட்னே சொல்லலாம். உண்மையிலே பயங்கரமான ட்ரீட்டு.
சூப்பரா இருக்கு தலைவா. ஆ இல்ல இல்ல படம் பயங்கரமா இருக்கு தலைவா.
வடசென்னை எத்தனை தடவை போட்டாலும் சலிக்காம பார்ப்போம். அன்பின் எழுச்சி இன்னும் ரெண்டாவது பாட்டு வரணும். வரலன்னா வெற்றி மாறன் கேட்க மாட்டோம், தனுஷ் சாரியே கேட்போம்.
ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணா. இப்போதான் ஃபஸ்ட் டைம் 18 வயசு ஆச்சு இந்த படம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
படம் எப்பயுமே மாஸ் தான், நல்லா தான் இருந்துச்சு. புரியல, பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா பயங்கரமா இருந்துச்சு.
வேற லெவல் சார், வேற லெவல், பயங்கரமா இருந்துச்சு சார். வெறித்தனமா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு சார்.
செம்ம படம்.
வேற லெவல் ப்ரோ.
மறுபடியும் வந்து மறுபடியும் வராங்க, நாளைக்கும் வரும்.
சீசன் 2 சீக்கிரமா வர வேண்டும் எங்களுக்கு. சீசன் 2.
ப்ரோ நான் தீவிர தனுஷ் ஃபேனு. நேற்று தான் வந்துட்டு தலைவரை போய் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துருக்கிறேன், தெரியுதா? எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்காம பார்க்கலாம். தனுஷோட வெறியன் பார்ட் 2 வந்துட்டு 2027 சொல்லியிருக்கிறாரு, அதுக்கோசரம் தான் வெயிட்டிங்.
படம் நல்லா எப்பவுமே நல்லா தான் இருக்கும் அந்த படம். அந்த மாதிரி நான் படம் அந்த மாதிரி.
பர்த்டே 10 வாட்டியா 100 வாட்டி போட்டாலும் தனுஷ் கோசம், வெற்றி மாசம் கோசம், வெற்றி மாறன் கோசம் வந்து படத்தை பார்ப்போம் ப்ரோ. எல்லாரும் பாருங்க. ஆனால் இதுக்கப்புறம் ஷோ ஓட்டுவாங்களான்னு தெரில. Happy birthday Dhanush.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வரும், கிளைமேக்ஸ் சூப்பராக இருந்துச்சு. அந்த செந்தில், குணா, வேலு, தம்பி, ராஜன், அப்புறம் வந்து சந்திரா, அப்புறம் வந்து நம்மளுடைய அன்பு, ரொம்ப எல்லா கேரக்டர் வந்து நல்லா ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. செம்ம மாஸ் படம்.
சீக்கிரம் தலைவரை பாட்டு கொடுக்க சொல்லுங்க, சூப்பரா பண்ணிருக்காப்புல.
தொண்டையெல்லாம் கட்டிடுச்சுண்ணே. அன்புவின் எழுச்சி எப்போனே வெற்றிமாறன் சார்ட்ட கேட்டு சொல்லேன்.
தனுஷ் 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 தானே செம்மையாக இருக்கிறான் படம்.
பயங்கரம் பிளாஸ்ட்னே பிளாஸ்ட்னே
பிளாஸ்ட்னா தேட்டரு.
பர்த்டே செம்மையாக இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல எல்லாம் சாங் செம்மையாக இருந்துச்சு. சாங் போடும்போது எல்லாரும் டான்ஸ் ஆடினு நல்லா இருந்துச்சு.
ப்ரோ படம் வேற மாதிரி. ஸோ.